ஏ ஆஃபீன், சாரு, இங்க பாருங்க, நம்ம காட்டுல புளிய மரம் ஒன்று சாஞ்சு கிடக்கு. புளியெல்லாம் கீழே கொட்டி கிடக்கு, பாத்தீங்களா? வாங்க, அதெல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணலாம், அதெல்லாம் நம்ம எடுக்கலாம். எப்படி புளிய மரம் சாஞ்சிச்சுனே தெரியலையே, என்னாச்சுன்னே தெரியலையே.
தெரியல, எப்படியோ சாஞ்சிருச்சு. அன்பே, நீ போய் வண்டி எடுத்துட்டு வா, இந்த புளியாங்காய் நம்ம எடுத்துட்டு போலாம்.
ஆமா அன்பு, சாரு சொல்றது சரிதான். புளியாங்க மரம் எப்படியோ சாஞ்சு போச்சு. புளி வேற நிறைய கீழே கொட்டி கிடக்கு. நாம அதெல்லாம் எடுத்துட்டு போகலாம். எடுத்துட்டு போய் வீட்டில் அம்மாட்ட கொடுத்தோம்னா அதை சமைக்க யூஸ் பண்ணிக்குவாங்க. அன்பு, நீ லேட் பண்ணாம போய் வண்டி எடுத்துட்டு வா. அஃபீன், புளியாங்க மரத்தில் தான் புளி வருமா? எனக்கு தெரியவே தெரியாதே. ஆமா ஹனி, என்ன கேள்வி கேட்குற? புளியாங்க மரத்துல புளி வராம மாங்காவா வரும்?
சரி சரி, சத்தம் போட்டுக்காதீங்க, நான் போய் டிராக்டர் எடுத்துட்டு வரேன். சீக்கிரம் வந்துடுறேன், ரெடியா இருங்க.
வண்டி வந்துருச்சு, வாங்க. இந்த கூடையில நம்ம அள்ளி போடலாம் புளியாங்க. புளியாங்க நீட்டா இருக்கு, இந்த கூடையை விடவே நீட்டா இருக்கே, அதனால போடவே முடியல. நம்ம டைரக்டா வண்டியில எடுத்து போட்டுடலாம். ஹனி, எப்படி சாஞ்சிச்சுன்னே தெரியலையே ஆஃபி. இந்த மரம் எவ்வளவு பெருசு, எவ்வளவு காய் காய்ச்சிருக்கு, எப்படி சாஞ்சிருக்குன்னே தெரியலையே ஆஃபீன்.
அஃபீன் அஃபீன் இங்க பாரு, இங்கெல்லாம் எவ்வளவு கொட்டி கிடக்கு பாரு. புளி எவ்வளோ அதிகமா சிந்திருக்கு பாரு, அங்கங்கேயும் நிறைய இருக்கு. அதெல்லாம் நம்ம எடுத்து போடணும். வண்டி ஃபுல்லா ஆயிடும் போல. இங்க பாரு, பச்சையா இருக்குது புளியாங்காய். இது பாரு, நல்லா பழுத்து இருக்கு. எல்லாமே கலந்து விழுந்து கிடக்கு. எப்படிதான் மரம் சாஞ்சிச்சுனே தெரியல.
ஹனி, உனக்கு ஒன்று தெரியுமா? இந்த புளியாங்கால தான் நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றோம்ல புளி ஜாமு, இந்த புளியாங்கால தான் செய்கிறாங்க. அஃபீன், உண்மையாவா சொல்றேன்? எனக்கு புளி ஜாம்னா ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? எங்க வீட்டுக்கு போனதும் முதல்ல எங்க அம்மா கிட்ட புளி ஜாம் தான் நான் செய்ய சொல்ல போறேன். எனக்கு நிறைய புளி கொடு அஃபீன். சரி ஹனி, நம்ம வீட்டுக்கு போனதும் செஞ்சுக்கலாம். முதல்ல இதெல்லாம் நம்ம வண்டியில ஃபுல்லா எடுத்து போடணும் பாரு. நிறைய கொட்டி கிடக்கு, வண்டியே ஃபுல்லா ஆயிடுச்சு பாரு. அன்பு, சீக்கிரம் போய் கொட்டிட்டு வந்துடு. நம்ம வீட்டுக்கு நம்ம சீக்கிரமா போலாம். வீட்டுக்கு போய் புளிஜாம் செய்யலாம். பார்த்து பொறுமையா போ, சரியா?
எவ்வளோ புளியாங்க கொட்டி போச்சுல, இன்னும் மரத்திலே கொஞ்சமா இருக்கு. எவ்வளோ புளியாங்க வேஸ்ட் ஆயிடுச்சு. நம்மளால முடிஞ்சதான் நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்தோம். நம்ம இதை உரிச்சு பார்க்கலாமா? உரிச்சு பார்த்தா சூப்பரா இருக்கும். ஒன்று எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். எனக்கு தாங்க முடியல. நம்ம வீட்டில் போய் பொறுமையா செஞ்சுக்கலாம் புளிஜாம். அதுக்குள்ளார நம்ம அப்படியே உரிச்சு நம்ம கொஞ்சம் சாப்பிடலாம். எம்மி எம்மி, செம டேஸ்டியா இருக்கு. அஃபின், எனக்கு கொஞ்சம் கூட, நீ ஏன் அதிகமா சாப்பிட்ற? எனக்கு கொஞ்சம் கொடு அஃபின்.
சிங்கிள் கேப்ல உங்க வேலைய ஆரம்பிச்சிட்டீங்களே. ஹனி இருக்காளே, பொறுமையே இருக்காது. வீட்டுல போய் புளி ஜாம் செஞ்சு சாப்பிட்றதுக்குள்ளார இங்கே புளிய காலி பண்ணிடுவாளாட்டுக்குது. ஆமா, உண்மையிலே இந்த புளி ரொம்ப இனிப்பா இருக்கு, டேஸ்டா இருக்கு. ஏய், இந்த புளிய பாத்தீங்களா? உங்களுக்கு பார்த்தா இது எப்படி தெரியுது? எனக்கு ஒரு குருவி மாதிரி தெரியுது தெரியுமா? பார்க்க எயிட் மாதிரி இருக்கு. அந்த முன்னாடி நீட்டிட்டு ஒரு மூக்கு மாதிரியே இருக்கு பாருங்களேன். அப்படியே ஒரு குருவி மாதிரியே இருக்கு. இது ரொம்ப சூப்பரா இருக்குப்பா.
சாரு, இந்த புளியாங்காவை பாரு, எனக்கு மாங்காய் மாதிரியே இருக்குப்பா.
ஆமாம், மாங்காய் மாதிரியே இருக்கு.
எப்படி மேஜிக் மரமா? ஹனி, இங்க பாரு, இது பிஞ்சு புளியாங்கா. இப்படி சொரன்னா இவ்வளோ கிரீனா இருக்குல்ல, பார்க்கும்போதே சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு ஹனி.
இத கொஞ்சம் நான் கடிச்சு சாப்பிட்டுமா ஆஃபீன்? ம், கடிச்சு சாப்பிட்டா ரொம்ப புளிப்பா இருக்கு, பல்லே கூசுது.
சாரு, இந்த புளியாங்கால உப்பு மிளகாத்தூளும் மிக்ஸ் பண்ணி தொட்டு சாப்பிட்டோம்னா புளிப்புக்கும் காரத்துக்கும் உப்புக்கும் செம டேஸ்டா இருக்கும் சாரு. அது மாதிரி வீட்டில் போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
எப்படி ஆஃபீன் உங்க வீட்டு மரத்துல மட்டும் புளியாங்க இவ்வளவு நீட் நீட்டா இருக்கு? என் ஹைட்டுக்கே இருக்கும் போல. இவ்வளவு நீட் நீட்டா இருக்கு புளியாங்கா. என் மடியில வச்சாலுமே நீட்டா இருக்கு.
சாரு, இந்த புளியாங்காவை பாரு, இது ரொம்ப நீட்டாக இருக்கு. நான் உட்காந்துருக்கேன், என் ஹைட்டுக்கு இருக்கு பாரு. ரொம்ப சூப்பராக இருக்கு. அப்படியே கத்தி மாதிரி இருக்கு பாரு அதோட ஷேஃபு ரொம்ப சூப்பராக இருக்குப்பா. நான் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்? சாரு, நீ அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிற? சாப்பிட்டுட்டு இருக்கியா? சாரு, பல்லெல்லாம் கூச்ச போகுது. நீ என்ன இப்படி வெறும் வாயிலே உட்காந்து இப்படி சாப்பிட்டுட்டு இருக்க? ஏய், இது பாத்தீங்களா? இந்த புளியாங்க என் ஹைட்ல இருக்கு பாரு. இந்த புளியாங்க என்னோட ஹைட்டா இருக்கு ஆஃபின். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை நான் அப்படியே வீட்டுக்கு எடுத்துட்டு போறேன். எங்க அம்மாவே ஆச்சரியப்பட்டுருவாங்க. அஃபீன், என்ன புளியாங்காவாலே மூடிடுங்க. அன்பு வந்து என்னை தேடுவான். அப்ப நீங்க ஏதாவது சொல்லி சமாளிச்சிடுங்க. என்னை ஃபுல்லா புளியாங்காவாலே மறைச்சிடுங்க. அன்பு வந்து என்ன சொல்றான்னு பார்க்கலாம். இந்த ஐடியாவும் நல்லா தான் இருக்கு ஹனி.
ஹனி உள்ள உட்காந்துருக்கல்ல, உனக்கு பயமா இல்லையா? எனக்கு பயமா இருக்கு ஹனி, உனக்கு எதுவும் ஆயிடாதுல்ல? உன்னை ஃபுல்லா நாங்க போட்டு மூடிட்டோம்.
சாரு, நீ நினைக்கிற மாதிரி இல்ல, எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு. புளியங்காய் வாசனை வேற ரொம்ப ஆளை தூக்குது, ரொம்ப வாசனையா இருக்கு.
அஃபீன் அன்பு வரான், கை எடுத்துட்டு போதும், டவுட் வந்துரும்.
அக்கா அக்கா, நான் அம்மாட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன்க்கா புளி ஜாம் செஞ்சு வைக்க சொல்லி. எங்க ஆளே காணோம்? ஆஃபினக்கா எங்க ஹனி எங்க போனாங்க?
தெரியலையே, இங்கதானே இருந்தா, எனக்கு தெரியலையே.
பொய் சொல்லாதீங்க, நீங்க வேணும்னு தெரிஞ்சுக்கிட்டே தானே இல்லைன்னு சொல்றீங்க. சொல்லுங்கக்கா, ஹனி அக்கா எங்கக்கா? சொல்லுங்கக்கா. எங்க அம்மா வேற வீட்டுல புளி ஜாம் செஞ்சு வச்சிருப்பாங்க.
ஏய், ஆமா, உங்க அக்காவை ஒளிச்சு தான் வச்சிருக்கோம். நீயே எங்கன்னு கண்டுபிடி பாப்போம்.
ஹனி அக்கா எங்க போயிருப்பாங்க? எங்க ஒளிஞ்சு வச்சிருப்பாங்க? எங்கேயுமே சுத்தி காணுமே. ஆஃபின் அக்கா வேற சொல்ல மாட்டேங்கிறாங்களே கேட்டா. என்ன இதுல ஏதோ சத்தம் வருது? ஒருவேளை ஹனி அக்கா இதுல இருக்காங்களா? இதுல தான் ஒலிக்க வச்சிருக்காங்களா? பாப்போம், எடுத்து எடுத்து பார்ப்போம். ஒன்று ஒன்றா எடுத்து பார்த்தா தெரியும். எங்க இது உள்ளாரையா இருக்காங்க? ஆமா, இது உள்ளார இருக்காங்க. என்னை பிராங்க் பண்ணிட்டாங்க.